நம்மக்கிட்ட வந்து one ton, one point five ton, two ton, அதே மாதிரி வந்து டோட்டல் இந்தியாவில் என்னென்ன பிராண்ட் இருக்கும் எல்லா பிராண்டும் நாங்கள் வச்சுருக்கோம். மெயின் ரீசன் ஏஎஸ் கூல் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டூ இயர் வாரண்டி. இந்த two year warranty second hand ஏசிக்கு யாருமே கொடுக்கறதில்ல, ஏஎஸ் கூல் பாயிண்ட் மட்டும் தான் கொடுக்குது. வீடியோகான் இருக்குது, ஓஜென்ரல் இருக்குது, டைக்கின் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி இருக்குது, ப்ளூ ஸ்டார் இருக்குது, சாம்சங், ஓனிடா, மோர் தென் எல்லா விதமான பிராண்ட்ஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரிப்பேர் ஒர்க்கு, மெக்கானிக் ஒர்க்கு பார்த்துருக்கு. இது ஓடுமா ஓடாதா அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மூவிங்கில் இருக்கும். காரணம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற குவாலிட்டி ப்ளஸ் நம்ம சர்வீஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மக்கிட்ட பிலீவ் பண்ணி நம்பி வாங்கலாம். Hi friends, welcome to A S Cool Point Home Appliance. நான் உங்கள் அமீர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம குடோனில் இருக்க செகண்ட் ஹேண்ட் AC. வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம குடோனில் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க என்னென்ன வேரியேஷன் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன வேரியேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு லைன் பை லைனாக நம்ம பார்த்துடலாம். நம்மக்கிட்ட வந்து one ton, one point five ton, two ton, அதே மாதிரி வந்து டோட்டல் இந்தியாவில் என்னென்ன பிராண்ட் இருக்கும் எல்லா பிராண்டும் நாங்கள் வச்சுருக்கோம். மெயின் ரீசன் ஏஎஸ் கூல் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டூ இயர் வாரண்டி. இந்த two year warranty second hand ஏசிக்கு யாருமே கொடுக்கறதில்ல, ஏஎஸ் கூல் பாயிண்ட் மட்டும் தான் கொடுக்குது. இந்த டூ இயர் வாரண்டியில் உங்களுக்கு என்னென்ன கிளைம் ஆகுது பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ரஸருக்கு two year warranty, one year வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. யாருமே ஒரு புதிய AC வாங்கினா மட்டும் தான் வந்து ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. பட் செகண்ட் ஹேண்ட் ஏசிக்கே வந்து A S Cool Point one year replacement warranty உங்களுக்கு பண்ணி தர்றது. இந்த மாதிரி வாரண்டி யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஏஎஸ் கூல் பாயிண்ட்ல நாங்கள் மட்டும் தான் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது வாங்க நம்ம பார்க்கலாம். வீடியோகான் இருக்குது, ஓஜென்ரல் இருக்குது, டைக்கின் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி இருக்குது, ப்ளூ ஸ்டார் இருக்குது, சாம்சங், ஓனிடா, மோர் தென் எல்லா விதமான பிராண்ட்ஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி வந்து டன்னேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் டன் இருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் இருக்குது, டூ டன் இருக்குது. எல்லாமே இது வந்து செகண்ட் ஹேண்ட் AC தான், உங்களுக்கு யூஸ் பண்ண ஏசிங்க தான். வந்து இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ரெண்டு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துருக்கோம். ஏசியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் வாங்கலாம், ஓகேங்களா. ஹை கிளாஸ் பீப்புள் தான் வாங்கணும்னு அந்த மாதிரி கிடையாது, மிடில் கிளாஸ் ஆளுங்களும் நீங்கள் வாங்கலாம். நாம் அது ஒடிச்சு காமிக்க போகிறோம். அதே மாதிரி வந்து ஏஎஸ் கூல் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு கான்செப்டில் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று ஹோல்சேல். ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், எட்டாயிரத்தி ஐநூறுரூபா பிஸ்னஸ் கான்செப்ட். மினிமம் ஒரு பத்து AC எடுத்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு நாங்கள் பண்ணி தருவோம். ஏதாச்சும் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட வந்து எட்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மினிமம் ஒரு பத்து AC நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக உங் உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்கோ ஸ்டேட்லேயோ அந்த அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி வந்து two year warranty, two year வாரண்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோன்னா அதோட ரேட்டு ஒன் டன் வந்து thirteen thousand, one point five ton sixteen thousand. என்ன இது டிஃப்ரெண்ட்? அது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இது வந்து தேர்ட்டீன் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக இந்த ஸ்டார். இந்த ஸ்டாரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசியை வந்து நாங்கள் எதுவுமே கைப்படலை. ஐ மீன் வந்து எந்த ஒரு ரிப்பேர் ஒர்க்கும் மெக்கானிசமும் எதுவுமே பார்க்கல. வரும்போதே எங்களுக்கு வந்து ஒரிஜினல் கண்டிஷனாக வந்தது. அதை வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி ப்ராப்பராக செக் பண்ணி இந்த ஸ்டார் கொடுத்துருவோம். இந்த ஸ்டார் வச்சு ஏசிங்க மட்டும்தான் கஸ்டமரோட seal. I mean one ton thirteen thousand, one point five ton sixteen thousand. அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏசியில் ஸ்டாரே இல்லைன்னு பாருங்கள். இது வந்து ரிப்பேர் ஒர்க்கு மெக்கானிக் ஒர்க்கு பார்த்துருக்கு. இது ஓடுமா ஓடாதா அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும். இது இதுக்கும் அதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது என்ன டிஃப்ரெண்ட்னா இது ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வரும், அது ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரும். இதுதான் டிஃப்ரெண்ட்டு. பட் வந்து ஸ்டார் வைக்காத ஏசியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நாங்கள் ஹோல்சேலில் தான் நாங்கள் கொடுப்போம். இந்த ஏசிங்கில் தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க எல்லா டீலர்ஸும் நம்ம கிட்ட வந்து லாட்டாக hundred A C, one fifty A C அந்த மாதிரி வந்து லாட்டாக வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பட் நம்ம லோக்கல் சேலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஸ்டார் வச்ச ஏசிங்க மட்டும் தான் கொடுப்போம். இந்த A C hundred percentage five years வரும். அதே மாதிரி வந்து ஏசியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து ஸ்டாக்கு அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எப்போ ஏசி தேவை இருந்தாலும் பிஃபோராக ஒன் வீக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் ஸ்டாக் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஏசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மூவிங்கில் இருக்கும். காரணம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற குவாலிட்டி ப்ளஸ் நம்ம சர்வீஸ் தான். இதனால தான் கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம வீடியோவில் என்ன காமிக்கிறோமோ நேரில் வந்தால் கூட அதே மெட்டீரியல் அதே குவாலிட்டியோட நாங்கள் கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மக்கிட்ட பிலீவ் பண்ணி நம்பி வாங்கலாம். மறக்காமல் ஏஎஸ் கூல் பாயிண்ட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், ஆஃபர்ஸே என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் ஏஎஸ் கூல் பாயிண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனால தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். Thank you for supporting friends. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.